ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற லெவலுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது நல்லா வதங்கி வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும். இந்த லெவலில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி சீக்கிரமாக வேகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா அதில் மிளகு கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணி பேஸ்ட்டாக அரைச்சி அதை சேர்த்தாச்சு. அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் கறி மசால் பொடி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கறி மசால் பொடி சேர்த்ததுக்கப்புறம் நாம் சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய் பொடி, கரம் மசாலா அதெல்லாம் சேர்த்துடலாம். அதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கனாலே தெரியும், இந்த அழகாக வதங்கி வந்துருச்சு. நாம் வந்து ஆஃப் கேஜி சிக்கன் தான் எடுத்திருக்கோம். அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து மசாலா ஐட்டம் சேர்க்குறப்போ கறியில் வந்து நல்லா மசால் வந்து உள்ளே போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக சேர்க்காம ஃபஸ்ட்டே சேர்த்துக்கோங்க. அப்புறம் கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்க வச்சாச்சு. அப்புறமா ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்குறப்பவே தெரியுது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து கொத்தமல்லி, புதினா எல்லாம் போட்டு இறக்கிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளான கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த கிரேவி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.